இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கரா விவசாய பூமி தான் பார்க்க போகிறோங்க. செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து செஞ்சேரிபுத்தூர் ஏரியா, இந்த ஏரியாவில் இந்த ஒன்றரை ஏக்கரா விவசாய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா தென்னந்தோப்பு போடுறக்கு, இல்லைன்னா உங்களுக்கு கோழி பண்ணை ஓடுறக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே ஒரு அருமையான பூமிங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. பாருங்கள், இந்த வீடியோவில் தெரியுது, இதே தான் பூமிங்க. இதுக்கு தட வசதி பார்த்துட்டிங்கன்னா அந்த வீடியோவில் தெரியுது வருங்க. அந்த அந்த மேட்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடி வந்தீங்கன்னா நம்ம பூமி வந்துடலாமுங்க. பாருங்க, அந்த மேலே மேடு தானுங்க, தார் ரோடுங்க. இது வந்து பஞ்சாயத்து எட்டேரி தடம்ங்க, நாற்பது அடி தடம். இது வந்து என்னைக்கா இருந்தாலும் தார் ரோடாகுங்க. இந்த எட்டேரி தட பேஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு நூற்றம்பது அடி நம்ம பூமிக்கு கிடைக்குங்க. பாருங்க, இதே தான் பூமிங்க. இது வந்து ஒரு ஏக்கரா நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு இந்த பூமி பிடிச்சிருந்துன்னா வீடியோவில் பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா நேரில் வாங்க, ஓனர்கிட்ட பேசி அனுசரித்து வாங்கலாமுங்க. இதை சொல்லும் விலை தானுங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பாருங்கள், எல்லாமே சுற்றியுமே தோப்புங்க. உங்களுக்கு எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. பக்கத்துலலாம் மாட்டு பண்ணைங்க, பட்டுப்பூச்சிங்க, எல்லாமே உங்களுக்கு இந்த ஏரியா ஃபுல்லாமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. இந்த பூமி பிடிச்சதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. எழுநூற்றி எழுபது எட்நூற்றி அறுபத்தொம்போது இருபது இருபது. நன்றி, வணக்கம்.